ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை மதியம் 1:30 மணிக்கு ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் தேவதை கண்டேன் தொடரிலிருந்து அதனோட கதாநாயகி ஷாம்லி நாயர் அவர்கள் விலகி இருக்கிறாங்க. இதை தன்னுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் ஏப்ரல் 4ஆம் தேதியான நேற்று அவங்க பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை இப்போ பார்க்கலாம்.
ஹாய், வணக்கம். நான் உங்க ஷாம்லி நாயர் பேசிட்டு இருக்கேன். நீங்க எல்லாருமே என்ன தேவதை கண்டேன் சீரியல பார்த்துருப்பீங்க. 373 எபிசோட்ஸ் கம்ப்ளீட் பண்ணியாச்சு டிகே ப்ராஜெக்ட். இந்த 373 எபிசோட்ஸ்ல என் கூட என்னோட இந்த குட்டி ஜேர்னியில டிராவல் பண்ண என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேன்ஸ், என்னோட வியூவர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இனிமே நான் டிகே ப்ராஜெக்டை தொடர்ந்து கண்டினியூ பண்றதா இல்லை. ஸோ நான் ஒரு குட்டி பிரேக் போக போறேன். திருப்பி நான் வரும்போது நீங்க எனக்கு எவ்வளோ என்கரேஜ்மெண்ட் கொடுத்தீங்களோ, எவ்வளோ சப்போர்ட் பண்ணீங்களோ, என்னோட ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஃபேன்ஸ் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்களோ, அதே மாதிரி நான் உங்களை அதே லெவல்ல நான் மிஸ் பண்ண போறேன். எனக்கு இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜீ தமிழுக்கும் தமிழ் சாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I started missing you all.
தேவதை கண்டேன் தொடர்லேருந்து தான் விலகி இருப்பதை உறுதி செஞ்சிருக்க ஷாம்லி நாயர் தற்பொழுது தனக்கு சின்ன இடைவேளை தேவைப்படுவதால் விரைவில் உங்களை சந்திக்கிறேன், அதற்கு தங்களோட ஆதரவு வேணும் அப்படின்னும் மக்கள்கிட்ட கேட்டிருக்காங்க. தற்பொழுது தேவதை கண்டேன் தொடர்லேருந்து ஷாம்லி நாயர் அவர்கள் விலகி இருப்பதால் புதியதாக யார் அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க போகிறாங்க அப்படின்னு கேள்வி எழுந்திருக்கு. ஏப்ரல் 5ஆம் தேதியான இன்று ஜீ தமிழ் தரப்புல இருந்து இதற்கான விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது பூவே பூச்சூடவால நடிச்சிட்டு இருக்க லட்டு கிருத்திகா அவர்கள் வந்து தேவதை கண்டேன் தொடரில் ஷாம்லி நாயர் அவர்கள் ஏற்று நடித்த இரண்டு கதாபாத்திரங்களையுமே தொடரப்போவதா அறிவிச்சிருக்காங்க. இன்று முதல் தேவதை கண்டேன் தொடரில் லட்டு கிருத்திகா அவர்கள் நடிக்க போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.